இன்றைக்கி நாம் குழா புட்டு செய்கிறோம். இன்றைக்கி குழா புட்டுக்கு பச்சரிசி ஊற வச்சு ஈரத்து நல்லா ஊறினதுக்கப்புறம் நிழல்லையே க நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைச்சி ரவை பதத்தில் சலிச்சு எடுத்து ஒரு கிலோ அரிசிக்கு அரை ஸ்பூன் உப்பு போட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக தண்ணி தெளித்து தெளித்து பிணையணும். உரண் கட்டி சேராத பிணைஞ்சி இந்த குழா புட்டு குக்கரில் வைக்கணும். வைக்கிறோம். இப்போது நம்ம சாப்பாட்டு குக்கரில் தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றணும். ஒரு ஒன்றரை சொம்பு ஊற்றணும். ஊற்றி இந்த மாதிரி போட்டு விசில் போடுறதில்ல. விசிலுக்கு பதிலாக இந்த குக்கரை வந்து இப்படி போட்டுறணும். இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு ஆவி வந்ததை எடுத்துடணும். அதுக்கு கொஞ்சம் வந்து சக்கரை பாவு காய்ச்சி வச்சுக்கணும். சக்கரை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ நம்மளுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி பாவு காய்ச்சி வச்சுக்கணும்.
தண்ணியாட்ட சர்க்கரை கரைஞ்சா எடுத்து ஏலக்காய் தட்டி போட்டு இப்படி மூடி வச்சிடணும்.
ஆவி வந்ததையும் எடுத்துடணும். இப்படி முட்டை கணக்கில் அரிசிங்கிறப்பா தட்டத்தை இந்த மாதிரி எடுத்துடணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் குழா புட்டு ஸ்பெஷல். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. குழா புட்டுக்கு சர்க்கரை பாவும் போடலாம், பாலும் போடலாம். பால் கலந்துட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.